GODWIN JOHN MINISTRIES வழங்கும் தினம் ஒரு சத்திய வார்த்தை. இந்த ஆடியோ நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
எங்கும் புகழ் இயேசு ராஜனுக்கே, ஏழு மாட்சிமை வளர்வாலிபரே. எங்கும் புகழ் இயேசு ராஜனுக்கே, ஏழு மாட்சிமை வளர்வாலிபரே. உங்களை அல்லவோ உண்மை வேதம் காக்கும் உயர் வீரரென பக்தரோதுகிறார். எங்கும் புகழ் இயேசு ராஜனுக்கே, ஏழு மாட்சிமை வளர்வாலிபரே. ஆயிரத்தொருவர் ஆவீரல்லோ நீரும், அதை அறிந்து துதி செய்குவீர். ஆயிரத்தொருவர் ஆவீரல்லோ நீரும், அதை அறிந்து துதி செய்குவீர். ஆயிரம் மடங்கு சதம் அன்போடு என் சாமி இயேசுவுக்கு இதயம் தந்தீர்.
இயேசு சமாதானத்தின் அடையாளம். பரிசுத்த வேதாகமத்தின் ஆதார வார்த்தை யோவான் 12:13. குருத்தோலைகளை பிடித்துக்கொண்டு அவருக்கு எதிர்கொண்டு போகும்படி புறப்பட்டு, ஓசன்னா, கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிற இஸ்ரவேலின் ராஜா ஸ்தோத்தரிக்கப்பட்டவர் என்று ஆர்ப்பரித்தார்கள். John 12:13. They took branches of palm trees and went out to meet him and cried out, Hosanna! Blessed is he who comes in the name of the Lord, the King of Israel. யோவான் 12வது அதிகாரம் வசனங்கள் 12 முதல் 19 வரையிலும் படிக்க கேளுங்கள். மறுநாளிலே இயேசு எருசலேமுக்கு வருகிறார் என்று பண்டிகைக்கு வந்த திரளான ஜனங்கள் கேள்விப்பட்டு குருத்தோலைகளை பிடித்து கொண்டு அவருக்கு எதிர்கொண்டு போகும்படி புறப்பட்டு, ஓசன்னா, கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிற இஸ்ரவேலின் ராஜா ஸ்தோத்தரிக்கப்பட்டவர் என்று ஆர்ப்பரித்தார்கள். அல்லாமலும், சீயோன் குமாரத்தியே பயப்படாதே, உன் ராஜா கழுதை குட்டியின் மேல் ஏறி வருகிறார் என்று எழுதியிருக்கிற பிரகாரமாக இயேசு ஒரு கழுதை குட்டியை கண்டு அதன் மேல் ஏறிப்போனார். இவைகளை அவருடைய சீஷர்கள் துவக்கத்திலே அறியவில்லை. இயேசு மகிமை அடைந்த பின்பு இப்படி அவரை குறித்து எழுதியிருக்கிறதையும் தாங்கள் இப்படி அவருக்கு செய்ததையும் நினைவு கூர்ந்தார்கள். அன்றியும் அவருடனே கூட இருந்த ஜனங்கள் அவர் லாசருவை கல்லறையிலிருந்து வெளியே வரவழைத்து அவனை உயிரோடு எழுப்பினார் என்று சாட்சி கொடுத்தார்கள். அப்படிப்பட்ட அற்புதத்தை அவர் செய்தார் என்று ஜனங்கள் கேள்விப்பட்டதினால் அவர்கள் அவருக்கு எதிர்கொண்டு போனார்கள். அப்பொழுது பரிசேயர் ஒருவரை ஒருவர் நோக்கி, நீங்கள் செய்கிறதெல்லாம் வீணென்று அறிகிறதில்லையா? இதோ உலகமே அவனுக்கு பின் சென்று போயிற்றே என்றார்கள். இப்படி ஒரு நிகழ்வு நடந்தது பரிசுத்த வேதாகமத்தில் ஏற்கனவே குறித்திருக்கிற பழைய ஏற்பாட்டின் சகரியா 9வது அதிகாரம் 9வது வசனம் சொல்லுகிறது, சீயோன் குமாரத்தியே மிகவும் களிகூறு, எருசலேம் குமாரத்தியே கெம்பீரி, இதோ உன் ராஜா உன்னிடத்தில் வருகிறார், அவர் நீதியுள்ளவரும் ரட்சிக்கிறவரும் தாழ்மை உள்ளவரும் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மறியின் மேலும் ஏறி வருகிறவருமாய் இருக்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. யூதர்களுடைய பஸ்கா பண்டிகை நாட்களில் பிதாவாகிய தேவனுடைய விருப்பப்படி உலகை மீட்க தன்னையே பலியாக வந்த இயேசு எருசலேம் நோக்கி பவனியாக செல்கிறார். இந்த பவனியை பற்றி தான் தீர்க்கதரிசியாகிய சகரியா 9 வசனம் 9 ஏற்கனவே முன் குறிக்கப்பட்ட ஒரு பவனி. இயேசு கிறிஸ்து கழுதையின் மேல் ஏறி எருசலேமுக்கு பவனியாக செல்கிறார். ஜனங்கள் குருத்தோலைகளை பிடித்துக்கொண்டு ஓசன்னா என்று சொல்லி ஆர்ப்பரித்தார்கள். இப்பொழுதே விடுவித்துக் கொள்ளும், சேவஸ், ஓசன்னா என்ற எபிரேய சொல்லுக்கு இப்பொழுதே ரட்சியும் என்பது பொருளாகும். இயேசு ராஜாவாக கம்பீரமான தோற்றத்தோடு அல்ல, மிகவும் தாழ்மையாய் அங்கே செல்கிறார். கட்டப்பட்டிருந்த கழுதையையும் அதன் குட்டியையும் அவற்றின் உரிமையாளரின் அனுமதியோடு பயன்படுத்தினார். ஓசன்னா என்று மகிழ்வு பொங்க ஆர்ப்பரித்த மக்கள் மத்தியில் பொறாமை உள்ளத்தோடு பிரதான ஆசாரியரும் வேத பாரகரும் அவர்கள் கூடவே அந்த ஊர்வலத்திலே சென்றனர் என்று நாம் படிக்க முடிகிறது. ஆகவே இந்த இரு மனநிலை மக்கள் மத்தியில் இந்த பவனி நமக்கு உணர்த்தும் உண்மை என்னவென்றால், இரண்டு உண்மையை நாம் தியானிப்போம். ஒன்று, சமாதானத்தின் அரசராக இயேசு வலம் வருகிறார். இயேசு கழுதையின் மேல் பவனி வந்தார். கழுதை சமாதானத்திற்கும் தாழ்மைக்கும் அடையாளமாக சொல்லப்பட்டுகிறது. சகரியா 9:9 சொல்லி இருக்கிறது போல, அவர் நீதி உள்ளவராக, ரட்சிக்கிறவராக, தாழ்மை உள்ளவராக வந்தார் என்று நாம் படிக்கிறோம். போரில் வெற்றி பெற்று திரும்பும் அரசர் சமாதானத்தினை வெளிப்படுத்த கழுதை மீது அமர்ந்து வருவார். இங்கு இயேசு எளிமையின் அடையாளமாக, சமாதான பிரபுவாக, ஆண்டவர் சமாதான சின்னமாக கழுதையின் மீது அமர்ந்து வருகிறார். இரண்டாவது, இந்த பவனியின் மூலம் நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய உண்மை என்னவென்றால், சமாதானம் விரும்பும் அரசராக இயேசு ஊர்வலத்திலே வருகிறார். கழுதையின் மீது வந்தவர் எருசலேம் நகரத்தில் பிரவேசித்து, உனக்கு கிடைத்த இந்த நாளாகிலும் நாளிலாகிலும் உன் சமாதானத்துக்கு ஏற்றவைகளை நீ அறிந்திருந்தாயானால் நலமாயிருக்கும் என்று லூக்கா 19வது அதிகாரம் வசனம் 42 இதே இயேசு அங்கே கூறுகிறார். ஆனால் அவரை சுற்றியிருந்த மக்களோ அதனுடைய பொருளை அன்றைக்கு அறியவில்லை. அன்பானவர்களே, இன்றைய உலகிலும் குடும்பத்திலும் திருச்சபையிலும் சமுதாயத்திலும் அநேக சமாதான குறைவுகள் உண்டு. அதில் ஆண்டவருடைய பிள்ளைகளாகி நாம் அவர் அருளுகின்ற சமாதானத்தை பெற்றவர்களாக, மற்றவர்களுக்கு சமாதானம் அருளுகின்றவர்களாக வாழ நம்மை தகுதியாக்க வேண்டும் என்று யோவான் எழுதின சுவிசேஷம் 14வது அதிகாரம் வசனம் 27 சொல்லியிருக்கிற அந்த இயேசு கிறிஸ்து நமக்கு தந்த சமாதானம். இயேசு சொல்லுகிறார், சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. இந்த அருளுரை, இந்த வாக்குறுதி இயேசு கிறிஸ்து தன்னுடைய சமாதானத்தையே நமக்கு தருகிறதாக சொல்லியிருக்கிறார். அந்த சமாதானத்தை நீங்களும் நானும் பெற்றவர்களாக, மற்றவர்களுக்கு சமாதானம் அருளுகிறவர்களாக நாம் வாழ வேண்டும் என்று சொல்லி இதன் மூலமாக கற்றுக்கொள்கிறோம். இயேசு கிறிஸ்துவிலே இருந்த இன்னொரு குணாதிசயம் என்னவென்றால் மனதுருக்கம். மனதுருக்கம் நிறைந்தவராகவே அந்த பவனியிலே வருகிறார் என்று நாம் படிக்கிறோம். அருமையானவர்களே, மனதுருக்கம் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு நற்குணம்தான். அது அன்பின் ஒரு பகுதியாக நாம் படிக்க முடிகிறது.
ஒரு சம்பவத்தை இயேசு கிறிஸ்துடைய ஊழிய பாதையிலே நாம் மத்தேயு 20வது அதிகாரம் வசனங்கள் 20 முதல் அந்த அதிகாரத்தின் கடைசி வசனம் வரையிலும் படித்து பார்த்தால் ஒரு மனதுருக்கம் நிறைந்த ஒரு சம்பவத்தை இங்கே நாம் படிக்க முடிகிறது. அப்பொழுது செபதேயுவின் குமாரனுடைய தாய் தன் குமாரரோடு கூட அவரிடத்தில் வந்து அவரை பணிந்து கொண்டு உம்மிடத்தில் ஒரு விண்ணப்பம் பண்ண வேண்டும் என்றாள். அவர் அவளை நோக்கி, உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். அதற்கு அவள், உம்முடைய ராஜ்யத்திலே என் குமாரராகிய இவ்விரண்டு பேரில் ஒருவன் உமது வலது பார்சத்திலும் ஒருவன் உமது இடது பார்சத்திலும் உட்கார்ந்திருக்கும்படி அருள் செய்ய வேண்டும் என்றாள். இயேசு பிரதியுத்தரமாக, நீங்கள் கேட்டுக்கொள்கிறது இன்னதென்று உங்களுக்கு தெரியவில்லை. நான் குடிக்கும் பாத்திரத்தில் நீங்கள் குடிக்கவும் நான் பெறும் ஸ்நானத்தை நீங்கள் பெறவும் உங்களால் கூடுமா என்றார். அதற்கு அவர்கள், கூடும் என்றார்கள். அவர் அவர்களை நோக்கி, என் பாத்திரத்தில் நீங்கள் குடிப்பீர்கள், நான் பெறும் ஸ்நானத்தையும் நீங்கள் பெறுவீர்கள். ஆனாலும் என் வலது பார்சத்திலும் என் இடது பார்சத்திலும் உட்கார்ந்திருக்கும்படி என் பிதாவினால் எவர்களுக்கு ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிறதோ அவர்களுக்கே அல்லாமல் மற்றொருவருக்கும் அதை அருளுவது என் காரியமல்ல என்றார். மற்ற 10 பேரும் அதை கேட்டு அந்த 2 சகோதர பேரிலும் எரிச்சலானார்கள். அப்பொழுது இயேசு அவர்களை கிட்ட வர செய்து, புற ஜாதியாருடைய அதிகாரிகள் அவர்களை இருமாப்பாய் ஆளுகிறார்கள் என்றும் பெரியவர்கள் அவர்கள் மேல் கடினமாய் அதிகாரம் செலுத்துகிறார்கள் என்றும் நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். உங்களுக்குள்ளே அப்படி இருக்கலாகாது. உங்களில் எவனாகிலும் பெரியவனாயிருக்க விரும்பினால் அவன் உங்களுக்கு பணிவிடைக்காரனாய் இருக்க கடவன். உங்களில் எவனாகிலும் முதன்மையாய் இருக்க விரும்பினால் அவன் உங்களுக்கு ஊழியக்காரனாய் இருக்க கடவன். அப்படியே மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார் என்றார். அவர்கள் எரிகோவிலிருந்து புறப்பட்டு வருகையில் திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்றார்கள். அப்பொழுது வழியருகே உட்கார்ந்திருந்த 2 குருடர் இயேசு அவ்வழியே வருகிறார் என்று கேள்விப்பட்டு, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எங்களுக்கு இரங்கும் என்று கூப்பிட்டார்கள். அவர்கள் பேசாதிருக்கும்படி ஜனங்கள் அவர்களை அதட்டினார்கள். அவர்களோ, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எங்களுக்கு இரங்கும் என்று அதிக சத்தமாய் கூப்பிட்டார்கள். இயேசு நின்று அவர்களை தம்மிடத்தில் அழைத்து, நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்றிருக்கிறீர்கள் என்றார். அதற்கு அவர்கள், ஆண்டவரே, எங்கள் கண்களை திறக்க வேண்டும் என்றார்கள். இயேசு மனதுருகி அவர்கள் கண்களை தொட்டார். உடனே அவர்கள் பார்வையடைந்து அவருக்கு பின் சென்றார்கள். அன்பார்ந்தவர்களே, மனதுருக்கம் என்பது ஒரு நற்குணம். அது அன்பின் ஒரு பகுதி. மனித நேயத்திற்கும் சமூக நலத்திற்கும் முக்கியமானது. மனதுருக்கம் என்பதற்கான கிரேக்க பதம் ரச்சாம் என்பதாகும். அது 2 உருக்கமுள்ள செயல்களை உள்ளடக்கியது.
முதலாவதாக, பிறரின் துன்பங்கள், துயரங்கள் மற்றும் பிரச்சனைகளை பற்றிய விழிப்புணர்வும் அவற்றை மாற்ற வேண்டும் என்ற எண்ணம் நம் உள்ளத்தில் எழுவதாகும். இரண்டாவதாக, உடல், மன, சமூக ரீதியாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சுயநல சிந்தனை இல்லாமல் உதவி செய்வதாகும். சமூகம் பார்வையற்றிருந்த இருவரிடம் இரக்கமின்றி நடந்து கொண்டதை இப்பொழுது நாம் வாசிக்க கேட்ட பகுதியிலே திருமறை நமக்கு சுட்டி காட்டுகிறது. வசனம் 31 படிக்கிறோம். அவர்கள் பேசாதிருக்கும்படி ஜனங்கள் அவர்களை அதட்டினார்கள். அவர்களோ, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எங்களுக்கு இரங்கும் என்று அதிகமாய் கூப்பிட்டார்கள் என்று படிக்கிறோம். அன்பானவர்களே, இன்றைக்கும் அநேகருடைய சத்தம் எங்களுக்கு இரங்கும், எங்களுக்கு இரங்கும் தாவீதின் குமாரனே என்று அதிக சத்தமாய் கூப்பிடுகிற எத்தனையோ பேரை இந்த உலகத்திலே மனக்குமுறலோடு அவர்களுடைய கஷ்டங்களை தேவனுக்கு சொல்லும் அநேக ஜனங்கள் திருச்சபையிலும் மற்ற இடங்களிலும் இருக்கிறதை நாம் அறிந்திருக்கிறோம். அவர்களை பேசாதிருக்கும்படி ஜனங்கள் அன்று அதட்டினது போல இன்றைக்கும் அநேக திருப்பணியாளர்கள் அல்லது பொறுப்பிலே இருக்கிறவர்கள் அல்லது சமுதாயத்திலே அதிகாரம் படைத்தவர்கள் அப்படி அதட்டி கொண்டுதான் இருக்கிறோம். அப்படி செய்யலாகாது என்று சொல்லி இந்த பகுதியின் மூலமாக நாம் கற்றுக்கொள்கிறோம். அன்பானவர்களே, அவர்களுக்கு இருந்த உரிமைகளை கூட அன்று அந்த சமூகம் பறிக்க பார்த்தது. அப்படிதான் பேசுகிற, சத்தம் போடுகிற, கூப்பிடுகிற அந்த உரிமையை இன்றைக்கும் நாம் வாழுகின்ற சமூகம் அநேகரிடமிருந்து பறிக்க பார்த்து கொண்டிருக்கிறது. இயேசு அவர்களுடைய உரிமைகளை நிலைநாட்டினார் என்று படிக்கிறோம். இயேசுவின் செயல்பாடுகள் யாவும் மனதுருக்கம் நிறைந்த செயல்பாடுகளாக இருந்ததாக நாம் கற்றுக்கொள்கிறோம். இங்கே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லக்கூடிய சில ஆலோசனைகளை பார்த்தால், ஒருவன் பெரியவனாகுவதற்குரிய வழி அவனுடைய பதவியில் அதிகாரத்தில் இருக்கிறது என்று சீஷர்கள் நினைத்து வந்தனர். அதை தான் மத்தேயு 20 வசனம் 20 முதல் 24 வரையிலும் படித்தோம். எப்படி நான் பெரியவனாகுவது, எப்படி நான் முதன்மையானவனாக இருப்பது என்று சொல்லி சீஷர்கள் அவருடைய மனதிலே நினைத்து கொண்டு இருந்தனர். ஆனால் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், அப்படி பெரியவனாவதற்குரிய வழி பதவியிலோ அதிகாரத்திலோ இல்லை, குணத்தில் இருக்கிறது என்பதை தன் மனதுருக்க நிறைந்த செயலில் வெளிப்படுத்தி அங்கே காண்பித்தார். அன்பானவர்களே, மனதுருகினவர் அவர்கள் கண்களை தொட்டார் என்று படித்தோம். மத்தேயு 20வது அதிகாரம் 34ஆம் வசனத்திலே சொல்லுகிறது, இயேசு மனதுருகி அவர்கள் கண்களை தொட்டார், உடனே அவர்கள் பார்வையடைந்து அவருக்கு பின் சென்றார்கள் என்று படிக்கிறோம். அங்கே ஒரு அற்புதம் நிகழ்கிறது. அது மாத்திரமல்லாமல் மனதுருகுகிற ஆண்டவராக அங்கே இயேசு கிறிஸ்துவை நாம் பார்க்கிறோம். தொடுதல் அங்கீகாரத்தையும் சம அந்தஸ்தையும் கொடுத்தது மட்டுமல்லாது சுகத்தையும் கொடுத்தது. அருமையானவர்களே, நான் என்ன செய்ய வேண்டும் என்ற வார்த்தைகள் கேள்வி அல்ல, உதவி செய்வதில் இயேசு கிறிஸ்துவுக்கு இருந்த ஏக்கத்தை அங்கே வெளிப்படுத்துகிறது.
இன்றைக்கும் மனதிறுக்கத்தோடு பணி செய்ய வேண்டிய நாம் சுயநலத்தோடு பதவியையும் அதிகாரத்தையும் நாடி தேடுவோமானால் அது நம் ஐக்கியத்தை சீர்குலைக்கும் என்று சொல்லி நாம் படிக்கிறோம். இங்கு மத்தேயு 20:24 மற்ற 10 பேரும் அதை கேட்டு அந்த 2 சகோதர பேரிலும் எரிச்சலானார்கள் என்று சொல்லி நாம் படிக்கிறோம். சமுதாயத்தின் காயங்களை கட்டுவதற்கு பதில் அவயங்களை அதிகப்படுத்துவதற்கு வழி செய்யும். நாம் மனதுருகி பணி செய்கிறோமா அல்லது மனது இறுகி பதவி அதிகார வெறியோடு செயல்படுகிறோமோ? சற்று சிந்தித்து பாருங்கள். அன்பானவர்களே, மனதுருக்கம் நிறைந்த ஆண்டவர், தாழ்மையுள்ள ஆண்டவர், நீதியுள்ள ஆண்டவர், ரட்சிக்கிறவராக உலகத்தில் வந்த அந்த இயேசு கிறிஸ்துவை தரிசிப்போமா? அவரோடு பேசுவோம், நம்முடைய குறைகளை அவரிடத்தில் அறிக்கையிடுவோம். நிச்சயமாகவே மனதுருகி நமக்கு அந்த மனதுருக்கத்தோடு நமக்கு உதவி செய்கிற ஆண்டவர் நாம் கூப்பிடும் போது நமக்கு கேட்டு நமக்கு உதவி செய்வார். ஆமேன். ஜெபம் செய்வோம். சமாதானத்தின் அடையாளமாக, இஸ்ரவேலின் ராஜாவாக ஸ்தோத்தரிக்கப்பட்டவராக இந்த உலகத்திற்கு வந்து எங்களுக்கு நல்வாழ்வு தந்தவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இயேசு ராஜா, நீ நீதி உள்ளவரும் சமாதானம் உள்ளவரும் மனதுருக்கம் நிறைந்தவராகவும் ரட்சிக்கிறவராகவும் வந்தீர். இந்த குணாதிசயங்களை நாங்களும் பெற்றுக்கொண்டவர்களாக நீங்க வைத்திருந்த எல்லா குணாதிசயங்களையும் ஆண்டவரே நாங்கள் எங்களுக்குள்ளே வைத்து ஆண்டவரே உலகத்திற்கும் சமுதாயத்திற்கும் காட்டுகிறவர்களாக வாழ எங்களை ஒவ்வொருவரையும் அர்ப்பணித்து செபிக்கிறோம். நாங்கள் ஆண்டவரே முதன்மையானவராக இருக்க விரும்பினால் நாங்கள் உங்களுக்கு ஊழியக்காரனாக இருக்க கடவன், பணிவிடைக்காரனாக இருக்க கடவோம் என்று கற்றுக்கொண்டோம். அப்படிப்பட்ட நல்ல வாழ்க்கையை தொடர்ந்து வாழ நீர் எங்களை விடுவித்திருக்கிறீர் என்கிற சந்தோஷத்தோடே உமக்கு நன்றி செலுத்த உதவி செய்யும். எல்லா துதி கனமகிமை உமக்கே, இயேசுவின் மூலமே பிதாவே, ஆமேன்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன்.
எங்கும் பூவில் இயேசு ராசனுக்கே ஏழில் மாட்சிமை வளர்வாலிபரே. கல்வி கற்றவர்கள் கல்வி கல்லாதோர்க்கு கடன் பட்டவர் கண் திறக்கவே. கல்வி கற்றவர்கள் கல்வி கல்லாதோர்க்கு கடன் பட்டவர் கண் திறக்கவே. மல்வழியலையில் பாதை தப்பினோரை அறிந்து திருப்ப நீதம் பார்த்திடுவே. எங்கும் பூவில் இயேசு ராஜனுக்கே ஏழு மாட்சிமை வளர்வார் இவரே. தாழ்மை சற்குணமும் தயை காருண்யமும் தழைப்பதல்லோ தகுந்த கல்வி. தாழ்மை சற்குணமும் தயை காருண்யமும் தழைப்பதல்லோ தகுந்த கல்வி. தாழ்ந்தோர் குணமும் பாவம் செய்கையாவும் பரந்தோடம் பார்ப்பதுங்கள் பாரமன்றோ. எங்கும் பூவில் இயேசு ராஜனுக்கே ஏழு மாட்சிமை வளர்வார் இவரே.
நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக உங்களை நாங்கள் மனமாற ஆசீர்வதிக்கிறோம்.